நூறு நாட்களில் நாற்பத்தொம்பது மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்குன்னு இப்போ புள்ளி விவரம் சொல்கிறாங்க.
ரைட்டு. மற்ற ஸ்டேட்டில் என்ன நடக்குது?
நினச்சேன் நீங்கள் சொல்லும்போது பீகாரில் நடக்குது, உத்தரப்பிரதேசம் நடக்குது, குஜராத்தில் நடக்குதுன்னு கேட்பீங்க. சார், மாடல் அரசுன்னு பேரை வச்சுட்டு நம்ம மாடலாக இருக்குன்னு தானே.
யார்? நான் நாங்கள் சொன்னோம் திராவிட இது
திமுக எவ்வளோ வியாபாரம் பண்ணியிருப்பாங்க.
வியாபாரமா என்ன சொல்லுங்களேன், என்ன வியாபாரம் சொல்லுங்களேன், குற்றங்களை சொல்லுங்களேன் பார்க்கலாம். தைரியம் இருக்குதா உங்களுக்கு? வாய் இருக்குதா உங்களுக்கு?
ஓ, இது ஏ இப்படி தான் திமுக காரவங்களும் சொல்லுங்க பார்ப்போம், சொல்லி தான் பாருங்களேன் பார்ப்போம்.
சொல்லுங்களேன், தைரியமாக சொல்லுங்களேன், நான் கேட்குறேன்.
இது மாதிரி திமுக சைட்லேருந்து பத்திரிக்கையாளர் மிரட்டல் இது மாதிரிலாம் வருதுல்ல, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
பாலியல் குற்றம் ஒரு இடத்துல நடக்கலைன்னா அங்கே ஆம்பளை இல்லை, இல்லை பொம்பளை இல்லைன்னு அர்த்தம்.
குற்றங்கள் நடக்குது சார், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அது அதுதான் அது அரசு மேலே குற்றமாக வருது.
நடவடிக்கை யார் எடுக்கு? சரி, இப்போ வந்து இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்தது, என்ன என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இப்போ ஆளும் அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
என் நடவடிக்கை எடுக்காத இடத்துல நடக்கிற பாலியல் குற்றங்கள் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆக பாலியல் குற்றங்கள் நடக்கிற இடங்கள் Seithi Malar ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்குது, நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஆக அரசு Seithi Malar செய்தி மலர்
அப்போ ஏன் பாலியல் குற்றம் நடக்க Seithi Malar ஆசிரியர் தெரியுது, அங்கே உள்ள காவல்துறைக்கு தெரிய மாட்டேது? Seithi Malar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திரு dr.Kantharaj நம்முடன் இருக்காங்க. வணக்கம் சார். சார், இப்போது ரீசெண்டாக முதல்வரோட பிறந்தநாள் விழா மேடையில் வந்து நீங்கள் பேசியிருந்தீங்க. தமிழகத்தில் வந்து நல்லாட்சி அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா போயிட்டுருக்கு, இது மக்களுக்கு இது நான் சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை, மக்களுக்கே தெரியும், இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கங்கன்னு சில பாயிண்ட்லாம் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் பேசின கீழே கமெண்டில் வந்து அப்படி ஒன்றும் நல்லாட்சி போகலையே, சில குற்றங்கள் பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு, கொலை குற்றங்கள் அதிகரிச்சிருச்சு, கஞ்சா இது மாதிரி நிறையா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது மாதிரி குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்குது, எப்படி இது நல்லாட்சின்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன சார் பதில் திமுக சைட்லேருந்து?
இதில் என்ன இருக்குது?
உண்மைதானா?
அதான் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா? அது உண்மைதான்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா? உங்கள் கருத்து என்ன சார்?
தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் வந்த வழியில் எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டு பார்த்தீங்க? முப்பது கிலோமீட்டர் வந்தீங்கல்ல, எத்தனை இடத்துல பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருந்தாங்க பார்த்தீங்களா?
சார் பள்ளி
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்க தினம் காலையில் எந்திரிச்சோன்னா எல்லா தமிழ்நாட்டு ஆண்கள்லாம் போய் பெண்களை கற்ப
நான் உங்களுக்காண்டி இந்த புள்ளி விவரம் எடுத்து வந்தேன். ஒரு நூ உங்கள் நூறு நாட்களில் நாற்பத்தொம்பது மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்குன்னு இப்போ புள்ளி விவரம் சொல்கிறாங்க.
ரைட்டு. மற்ற ஸ்டேட்டில் என்ன நடக்குது?
நினச்சேன் நீங்கள் சொல்லும்போது பீகாரில் நடக்குது, உத்தரப்பிரதேசம் நடக்குது, குஜராத்தில் நடக்குதுன்னு கேட்பீங்கன்னு. சார், மாடல் அரசுன்னு பேரை வச்சுட்டு நம்ம மாடலாக இருக்குன்னு தானே.
யார்? நான் நாங்கள் சொன்னோம் திராவிட இது இந்த ஊரில் என்ன இது என்ன மாதிரியான கலாச்சாரத்தை உள்ள ஊர் இது? இது ஐவருக்கும் தேவை அழியாத பத்தினி. இந்த கலாச்சாரத்தில் வர்றவங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டு. சார், பத்தாயிரம் தடவை சொல்லிட்டேன், பெண்கள் வீட்டுக்குள்ளார இருந்தாங்க, அன்னைக்கே குற்றங்கள் நடந்தது. என்னைக்கு சார் பெண்களுக்கு பாலியல் குற்றம் நடக்காமல் இருந்தது? பாலியல் குற்றங்கிறது வந்து ஆணும் பெண்ணுக்கு ஈர்ப்பு இருக்கிறவர்கள் பாலியல் குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. பாலியல் குற்றம் ஒரு இடத்துல நடக்கலைன்னா அங்கே ஆம்பளை இல்லை, இல்லை பொம்பளை இல்லைன்னு அர்த்தம்.
குற்றங்கள் நடக்குது சார், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்ல. அது அதுதான் அது அரசு மேல குற்றமாக வருது.
நடவடிக்கை யார் எடுக்கு? சரி, இப்போ வந்து இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நடந்தது, என்ன என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இப்போ ஆளும் அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
என்ன என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதான் சார், இப்போ ஆளும் அரசு வந்துச்சுல, இந்த அந்த அதுக்கு சாதகமாக எடுக்காம விட்டாங்க.
இல்லை என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அந்த அரசாங்கம் வந்து எடுக்காம விட்டாங்க.
அந்த பொண்ணு கதர் கதர்னு கதர்னா இன்னைக்கு வரல என்ன பண்ணீங்க? இன்னைக்கு வரல என்ன பண்ணீங்க? அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு இது உடனடி போலீஸ் கைது பண்ணல. யார் கைது பண்ணனதை? கவர்னரில் ஆக்ஷன் எடுத்துருக்காங்க. கவர்னர் கீழே தான் அது இருந்தது. கவர்னர் கவர்னர் கீழே இருந்த இடத்துல பாலியல் குற்றம் நடந்தது. அந்த ஆளை சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டான்.
ம்
அப்புறம் தான் கேட்டோம், யார் யார் கவர்னர் கீழே இருக்கிறது வந்து அரசாங்கம் என்னையா பண்ண முடியும்னு. அப்புறம் தான் அந்த ஆளுக்கு புரிஞ்சு, அது தெரியாமல் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சுற்றிக்கிட்டு இருந்தார்.
ம்
இப்படிப்பட்ட மேதைகளை வச்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்கிறது? நாங்கள் ஒரு அறிவு கட்டவன் தான், என்னோட அறிவு கட்டவனுக்கு நான் பதில் எப்படி சொல்கிறதுங்கிறது தான் என் கேள்வி.
ஓகே. இப்போ பள்ளி மாணவிகளுக்கு நடக்குது, பள்ளி ஆசிரியர்கள் மேல் நடக்குது, பள்ளி கல்வித்துறை எந்த நடவடிக்கையும்
ஏ இப்போ அதெல்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க. பாலியல் குற்றங்கிறது பெண்ணுக்கு நடந்த அவங்க பள்ளி ஆசிரியராக இருந்திருக்கலாம், ப இது இது பெருக்கிறவங்களாக இருந்திருக்கலாம்.
ஆம்
பெண்கள் தான், அவ்வளோதான். அது நடக்கத்தான் செய்யும்.
நடவடிக்கை எடுக்கணும்ல சார், அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்ல.
எடு நடவடிக்கை எடுக்கலையா அவங்க மேலே? இப்போ இந்த லிஸ்ட் எப்படி வந்தது?
இப்போ தஞ்சாவூரில் நடந்ததில் தஞ்சாவூரில் நடந்ததில்
இந்த லிஸ்ட் எப்படி வந்தது? இந்த லிஸ்ட் எப்படி வந்தது? இந்த லிஸ்ட்டை எதுலேருந்து எடுத்தீங்க?
இது இணையதளத்துலேருந்து எடுத்தது, ரிப்போர்ட்டர்ஸ் மூலியமா.
இணையதளத்திலிருந்து எடுத்தீங்க.
ஆ
அது அதை நடவடிக்கை எடுத்ததுனால அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா அந்த குற்றம் நடந்து உங்களுக்கு எப்படி தெரியுது?
நடவடிக்கைங்கிறது நம்ம உடனே எடுக்கல.
ஆக நடவடிக்கை எடுக்காத இடத்துல நடக்கிற பாலியல் குற்றங்கள் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆக பாலியல் குற்றங்கள் நடக்கிற இடங்கள் Seithi Malar ஆசிரியர்கள் தெரிஞ்சிருக்குது, நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தெரிஞ்சிருக்குது. ஆக அரசு Seithi Malar செய்தி மலருக்கு செய்தி மலருக்கு நான் கேட்டுறேன் இருங்க, செய்தி மலருக்கு போலீஸுக்கே தெரியாமல் பாலியல் குற்றங்கள் நடக்குது, நடவடிக்கை எடுக்க முடியாத அளவில் நடந்துக்கிட்டு இருந்தது.
அப்போ ஏன் பாலியல் குற்றம் நடக்க Seithi Malar ஆசிரியர் தெரியுது, அங்கே உள்ள காவல்துறைக்கு தெரிய மாட்டுது. இப்போ எனக்கு தெரியுதுன்னா காவல்துறைக்கு தெரிய மாட்டுது. அப்போனா காவல்துறை என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க.
பா Seithi Malar ஆசிரியர் தெரிஞ்சிருக்குது.
எனக்கு தெரியுதுன்னா காவல்துறை
ஆக Seithi Malar ஆசிரியர் இதுக்கு பொறுப்படுத்துங்களா. அந்த நாற்பத்தி ஏழு இடங்களையும் நடவடிக்கை எடுக்கலைங்கிறத போலீஸுக்கு நீங்கள் ஏன் சொல்லலை?
இல்லை சார்,
இதை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்த பார்க்குறீங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, நாற்பத்தி ஏழு இடத்துல லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், லிஸ்ட்டே எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன் எங்கள் கையில், உங்களுக்கு தெரியுது.
இந்த குற்றங்களை வச்சு நாங்கள்
ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு போலீஸில் சொல்கிறத விட்டு என்கிட்ட வந்து கே கேட்குறீங்க? ஏன்னா இதை வச்சு பொழப்பு நடத்தணும், இதை வச்சு பொழப்பு நடத்தணும், இதை வச்சு பொழப்பு நடத்தணும்.
சார் நீங்கள் தானே மேடையில் சொன்னீங்க திமுக அரசு வந்து நல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு நடக்குது, நல்லாட்சி நடந்திருக்கு, நான் சொல்ல தேவையில்ல, மக்களுக்கே தெரியும்.
வேற என்ன? ஆமாங்க, இதை சொல்றதுக்காக அந்த குற்றத்தை நடத்த வச்சு நீங்க இந்த செய்தியாக்கி என்கிட்ட வந்து கேட்குறீங்கன்ற நான் அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்க.
ம் இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இது மாதிரி நடக்குது காவல்துறை. ஆனால் காவல்துறை க
நான் அதை தாங்க நான் சொல்ல வர்றேன். மக்களுக்கு இப்படி ஒரு களங்கத்தை வந்து சொல்றதுக்காக நீங்களே ஏற்பாடு பண்ணப்பட்ட பாலியல் வழக்குகள் தான் இது, பாலியல் குற்றங்கள் தான் இது.
இதே மாதிரி திசை திருப்புறதுல வந்து திசை திருப்புற வந்து
இது குற்றம் இருந்திருந்தா இது குற்றங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உங்களுடைய கடமை என்ன?
ம்
போலீஸுக்கு சொல்லி இப்படி நடந்துக்கிட்டு ஏன் செய்யலைன்னு கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு சொல்லி முடிக்கிற இருங்க, சொல்லி முடிக்கிற இருங்க, அவசரப்படாதீங்க.
பாதிக்கப்பட்டவங்களே போலீஸை சொல்லிட்டாங்களே. ம்
பாலியல் குற்றம் நடந்துக்கிட்டு லிஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் இருந்தவங்களுக்கு போலீஸுக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லையா?
இப்போ நான் சொல்லிட்டா, பாதிக்கப்பட்டவங்களே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதை வந்து பெரிய லெவலில் எடுத்துக்கல அவங்க.
அதை அதையும் அதை சொல்லாம இல்லை, அதை போய் சொல்லி இருக்கிறது தானே, கவர்னர்கிட்ட சொல்ல வேண்டியதானே. உங்களுக்கு உங்கள் ஆள் இருக்காருல்ல, எப்படியா எடுக்கலன்னு கேட்க வேண்டியது தானே. நீங்கள் தான் உங்கள் உங்கள் ஆள் தானே க உங்கள் ஆள் தானே கவர்னரு, உங்கள் ஆள் தானே கவர்னரு, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்க வேண்டியது தானே.
சார், கா நேரு முதல்வரோட கட்டுப்பாட்டில் இருக்க காவல்துறை வந்து யார் கவர்னர்கிட்ட கேட்கணுமா?
ஆமாம், ஏன் கேட்கல? தான் இந்த கவர்மெண்ட் தான் தப்பான கவர்மெண்ட்டுன்னு ஆகி போச்சு இல்லை உங்களை பொறுத்தவரையிலும்.
க
இப்போ கவர்னர் உங்களை பொறுத்தவரையிலும் இந்த உங்களை பொறுத்தவரையிலும் திமுக ஒரு தப்பான கவர்மெண்ட்டு, திமுக ஆட்சி தப்பான ஆட்சி, அது அது பாலியல் குற்றத்தை கூட தடுக்க முடியாத ஆட்சிங்கிறதும் நீங்கள் சொல்கிறீங்க.
எங்களை பொறுத்தவரை சார், ஆளும் அரசு நல்ல நல்லது பண்ணுறாங்க, நான் இப்போ இல்லைன்னு சொல்லல, தப்பாக சொல்லலை. நான் சொல்கிறது என்னன்னா,
போய் சொல்ல வேண்டியதானே கவர்னர்கிட்ட. என்ன பண்ணுறாரு?
இல்லை நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணும்,
எங்கே நடந்தாலும் போய் நின்றுக்கிறாரு, எங்கே நடந்தாலும் போய் நின்றுக்கிறாரு. இன்னைக்கு ஒரு ப பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு என்ன நடந்தது? அந்த பொள்ளாச்சி ஜெயராமனை என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்?
அவங்களுக்கு எது நடக்கலைன்னா திமுக அரசு வந்து ஏதாச்சும் பண்ணணும்னு நாங்களும் எதிர்பார்த்தோம்.
தலைவராக தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு.
அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, நியாயம் கிடைக்குன்னு.
ஏமாந்துட்டீங்கல்ல, அடுத்த தடவை தோக்கடிச்சிருங்க. உங்களுக்கு நல்ல ஆளுங்க வருவாங்க, பிள்ளையாட்டில் மடியில் உட்கார வச்சுட்டு போகிற ஆளுங்கள்லாம் வருவாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாதுகாப்பு கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாது. எனக்கு கூட தான் ஆசை, ஒரு தனி பிள்ளைகளில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாக மடியில் உட்கார வச்சுட்டு கூப்பிட்டு போனால் எனக்கு கூட தான் ஆசை, கிடைக்கலையே, வசதி இல்லையே. அந்த பாதுகாப்புக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னா கொடுக்குற எனக்கும் தான் ஆசை, வசதி இல்லை, அதுதானே வேணுங்கிறீங்க.
அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க, திமுக வந்து மது மதுபான கடை நடத்தி அதில் ஊழல் பண்ணுறாங்க, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா விற்று.
சொல்லணுங்க. இதுவரையிலும் அவர் அந்த அந்த ஆள் நிறையா சொல்லியிருக்காரு. அந்த அந்த ஆளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவர் தமிழின துரோகி. அவர் காவேரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்த அந்த ஆள், இந்த ஆள் வந்து தமிழ்நாட்டை பற்றி அக்கறையாக பேசுகிறான்னா நம்புறதுக்கு நீங்கள் நம்பினா நம்புங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஆட்களை சேர்த்துக்கிறீங்கன்னா சேர்த்துங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. தமிழின துரோகி அந்த ஆள், அந்த ஆளுக்கு நாங்கள் பேச முடியாது. நீ இருந்தது பூரா கர்நாடகாவில் தண்ணி அடிச்சுக்கிட்டு சுற்றின ஆள், இங்கே வந்து ஊழல் பண்ணுறதை பற்றி நீ பேசுறியா? பேசுகிறோம், யார் பேசுறதுன்னு இருக்குது இல்லை.
இருந்தாலும் ஒரு தமிழக ஒரு கட்சியோட தலைவர்.
அவரெல்லாம் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இந்த கேள்விக்கு என்ன சொல்கிறேன்னா, தா தாஜ்மஹாலில் ஊழல் நடந்ததுன்னா அந்த ஊழல் இதை கடையை இழுத்து மூடுறது பெரிய விஷயம் இல்லை. என்ன ஊழல்னு சொல்லணும். அந்த ஆள் சொன்னார், திமுகவின் மீது ஊழல் நம்பர் பட்டியல் ஒன்றுன்னாரு, இன்னைக்கு வரலும் காணோம்.
ம்
ரெண்டுன்னாரு, அதையும் காணோம். மூணுன்னாரு, அதையும் காணோம். என்னென்னவோ வியாபாரம் பண்ணி பார்த்தாருங்க. அவர் பண்ணாத வியாபாரம் இருக்குதா? பெட்ரோல் வெடிகுண்டு வியாபாரம், ச பஞ்சாலை செஞ்ச சவுக்கு வியாபாரம், இப்போ வந்து செங்கல் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காரு.
ம் அது அப்படியே திமுக சைடு வைங்களே, அவங்க என்னென்ன வியாபாரம் பண்ணாங்க, இவரோட திமுக வந்து கம்மியான வியாபாரம் பண்ணாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன?
என்னது வியாபாரமா?
திமுக எவ்வளோ வியாபாரம் பண்ணியிருப்பாங்க?
என்ன சொல்லுங்களேன், என்ன வியாபாரம் சொல்லுங்களேன். வாய்ப்பு உங்களுக்கு கூசாமல் சொல்றீங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு பல கதைகள் தெரியும் போது இந்த வியாபாரம் வியாபாரம் உங்களுக்கு தெரியாம இருக்கும்போது இல்லை, பல கதைகள் பல கதைகள் உங்களுக்கு தெரியும் போது, எதிர்கட்சி வியாபாரம் பண்றது தெரியும் போது, ஆளுங்கட்சியோட வியாபாரம் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு தெரியாது என்னென்ன வியாபாரம் பண்றாங்கன்னு.
ஏசு பண்ணாங்க, என்ன வியாபாரம் என்ன வியாபாரம் சொல்லுங்க, என்ன வியாபாரம் சொல்லுங்க. வியாபாரத்தை சொல்லணும், பேசக்கூடாது. எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு தான் அவ்வளோ பச்சையாக தெரியுது இல்லை, சொல்லுங்களேன். குற்றங்களை சொல்லுங்களேன், பார்க்கலாம். தைரியம் இருக்குதா உங்களுக்கு? வாய் இருக்குதா உங்களுக்கு?
ஓ, இது ஏ இப்படி தான் திமுக காரவங்களும் சொல்லுங்க பார்ப்போம், சொல்லி தான் பாருங்களேன் பார்ப்போம்.
சொல்லுங்களேன், தைரியமாக சொல்லுங்களேன், நான் கேட்குறேன்.
இது மாதிரி திமுக சைட்லேருந்து பத்திரிக்கையாளர் மிரட்டல் இது மாதிரிலாம் வருதுல்ல, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க
வருதுன்னு சொல்லுங்க சார், யார் வேணாங்கிற பா சரி, டாஸ்மாக்கில் ஊழல் அந்த உத்தம புத்திரம் சொல்லிட்டாரு, நீங்களும் கேட்டுட்டு நீங்கள் அடுத்த உத்தம புத்திரம் சொல்லிட்டீங்க. என்ன ஊழல்னு சொல்லுங்க, கேட்குறோம்.
சார்? எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, நீங்க தெரியாத மாதிரி சொல்லுங்க சொல்லுங்கன்னா மணல்ல மணல் கொள்ளையில இருந்து ம்
எல்லாத்துக்கும் தெரிஞ்சு புரியல சார், நான் ஒரு அறிவு கட்ட மாட்டேன்னா இருக்கேன். உங்களுக்கு அதான் சொல்கிறீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. மணல் கொள்ளை சொல்கிறீங்க.
ம்.
இன்னைக்கு மணல் கொள்ளை யார் என்ன இன்னைக்கு அதை தடுத்து நிறுத்திடுவீங்களா? மணல் கொள்ளையில் வெறும் திமுக மாத்திரம்தான் இருக்காங்களா?